Tamil Cinema நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நாம திரைவிமர்சனத்தில் பார்க்க போகிற படம் teenz. Parthiban இயக்கத்தில் நிறைய குட்டி பசங்க நடித்து வெளியே வந்திருக்க படம் தான் teenz. இந்த படம் இந்தியன் டூக்கு போட்டியாக அதே நாளில் ரிலீஸ் செய்யப்பட்டிருக்கு. இந்த படம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. teenz Parthiban எப்பயுமே பார்த்தீங்கன்னா வித்தியாசமான கதைக்களத்திலும் வித்தியாசமான ஸ்க்ரீன் பிளேலையும் கொடுப்பாரு. இந்த ஒரு படத்தில் குழந்தைங்களை வச்சு எடுக்க போகிறாரு. ஆஹா, இந்த படம் ரொம்ப ஃபன் அண்ட் ஜாலியாக இருக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு படம் பார்க்க ஸ்டார்ட் பண்ணோம். படத்தில் ஆரம்ப காட்சியிலே பார்த்தீங்கன்னா நிறைய பசங்க உட்காந்துட்டு ஒன்றா பேசிகிட்டு இருக்காங்க. அவங்க எல்லாருமே பசங்களே, நாங்கள் குழந்தைங்களே இல்லை, நாங்கள் பெரியவங்க அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டில் இருக்காங்க. அது இருக்கிறாங்க. அதுக்காக அதை அப்படியே காட்டணும்னு ஒன்றும் கிடையாது. ஸோ படத்தில் பார்த்தீங்கன்னா படத்தில் ஸ்கூலை கட்டடிச்சிட்டு வெளியில் போகிற பசங்க பார்த்தீங்கன்னா அங்கே போய் கல் குடிக்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரெண்டு சின்ன பசங்க பார்த்தீங்கன்னா ரொமான்ஸ் பண்ணிக்கிறாங்க. அதாவது அவங்களோட லவ் வந்து எக்ஸ்பிரஸ் பண்ணிக்கிறாங்க. இது வந்து எப்படி இருக்குன்னா இப்போ இருக்க ஜென்ரேஷனுக்கு ஒரு தப்பான ஒரு உதாரணத்தை வந்து காட்டுற மாதிரி இருக்குது. இந்த மாதிரி காட்சிகள்லாம் ரொம்பவே பார்த்திங்கன்னா வந்து நமக்கு முகம் சுழிய வைக்கிற மாதிரி இருந்தது. ஒரு குழந்தைங்க படம் அப்படின்னு பேரண்ட்ஸ் குழந்தைங்களோட பார்க்கும்போது குழந்தைங்களுக்கு தேவைப்படாத விஷயத்தெல்லாம் காட்டினா எப்படி அந்த பேரண்ட்ஸால் ஏற்றுக்க முடியும்? அந்த குழந்தைங்களுக்கு என்ன புரியும்? ஓ, இப்படி தான் இருக்கணும் போல் நம்ம அப்படின்னு ஒரு பேட் எக்ஸாம்பிள் செட் பண்ணுற மாதிரி இருந்தது. ரெண்டாவது, இந்த படம் எதை பற்றி சொல்ல வராரு, எந்த கோணத்தில் இந்த படம் போகுது அப்படின்னு இன்டர்வல் பிளாக் வரைக்குமே நமக்கு சுத்தமாக தெரியல. இன்டர்வலுக்கு அப்புறம் தான் ஒரு சின்னதாக ஒரு விஷயத்தை காட்டுறாரு. இது ஒரு ஏலியன் சம்மந்தப்பட்ட படம் அப்படின்னு. இவர் மனசுக்குள்ளே ஒரு விஷயத்தை வந்து தோணியிருக்கு. அதை வந்து அவர் வந்து படமாக எடுக்கணும்னு நினச்சிருக்காரு. பட் எழுத்தில் அதை அவருக்காக கொண்டு வர முடியல. அவர் மைண்டில் நினச்ச படம் எழுத்துப்பூர்வமாகவும் சினிமாவாகவும் அவரால் எடுக்க முடியல. கிராஃபிக்ஸ் காட்சிகள் ரொம்ப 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 மட்டமான கிராஃபிக்ஸ் காட்சிகள். இப்போ ஷார்ட் ஃபிலிம் எடுக்கிறவங்க கூட பார்த்தீங்கன்னா கிராஃபிக்ஸில் நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணிட்டு வரும்போது இவ்வளோ பெரிய தேட்டருக்கு ரிலீஸ் படம், பெரிய டேரக்டர் ஒரு கிராஃபிக்ஸில் அவரோட கான்சன்ட்ரேஷனை வைக்கலன்றது ரொம்ப ரொம்ப வருத்தத்தை தரக்கூடிய விஷயமா இருக்குது. அண்ட் படம் ஃபைனலாக என்ன தான் சொல்ல வருது அப்படின்றத ரொம்பவே குழம்பி அவரும் குழம்பி போய் ஒரு கிளைமேக்ஸை முடிச்சிருக்காரு. ஏலியன் வந்து ஒரு எல்லா உயிரினத்தையும் கலெக்ட் பண்ணிட்டு போகிற மாதிரியும், அதில் ஒரு மனித இனத்தை வந்து கலெக்ட் பண்ணிட்டு போகிற மாதிரியும், அது என்னங்க சொல்கிறது, ஒரு படம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சைக்கோ லெவலுக்கு இருக்குதுங்க. ஒன்றுமே புரியல. அண்டு தேவையில்லாத காட்சிகள் நிறையா இருக்குது. இந்த படத்தில் எதுக்கு யோகி பாபுனே தெரியல. ரெண்டு சீன் வராரு, சம்மந்தமே இல்லாமல் பேசுகிறாரு, சம்மந்தமே இல்லாமல் போகிறாரு. ஸோ ட்ரெண்டிங்கில் இருக்கார் ஒரு நபர், அவரை வச்சா படம் ஓடினும்னு வச்ச மாதிரி இருக்குது. டோட்டல் வேஸ்ட்டுங்க. நான் எந்த படமே நல்லா இல்லைன்னு சொல்லவே மாட்டேன். ஏதாவது ஒரு விஷயம் நல்லாயிருக்கும். நான் பார்த்து வெறுத்து போன படம்னா வந்து teenz தாங்க. தயவுசெய்து இந்த படத்தை வந்து பார்த்து உங்கள் டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க. அந்த குட்டீஸுங்க, சின்ன பசங்களுக்கு இந்த படத்தை காட்டவே காட்டாதீங்க. சின்ன பசங்க நடிச்சிருக்காங்கன்றதுக்காக சின்ன பசங்களுக்கு இந்த படத்தை காட்டாதீங்க. அவங்க பார்க்குறதுக்கு, தெரிஞ்சுக்கிறதுக்கு, கற்றுக்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை இந்த படத்தில். வீணாக போகிறதுக்கு தான் நிறைய விஷயம் இருக்குது. கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம தமிழ் சினிமா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு அடுத்த ஒரு விமர்சனத்தோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.